ஒரு விநாயகருக்கு ஒரு விநாயகர் அகவல் புஸ்தகம் கொடுக்கிற நிகழ்ச்சி. ஒவ்வொரு வீடுகளிலையும் விதை பிள்ளையார் வைத்து வீடுகள் தோறும் விநாயகர், வீதி தோறும் விநாயகர் என்ற சிந்தனையோடு இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு அகில பாரத இந்து மகா சபா முடிவு செய்திருக்கிறது. அதற்கான ஆலோசனை கூட்டம் சாதுக்கள், சன்னியாசிகள், சித்தர்கள், ஆன்மீக பெரியவர்கள், தேசபக்தர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஹிந்து எழுச்சி ஊர்வலம் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது 30ஆம் தேதி நாகராஜா திடலிருந்து சொத்தவிளை பீச்சை நோக்கி அலங்கார ஊர்திகளோடு வீர விநாயகர், விக்கிர விநாயகர், அன்ன விநாயகர், கஜ விநாயகர், கற்பக விநாயகர், அப்படி பல்வேறு வடிவங்களில் உள்ள விநாயகர் நமக்கு கரைக்க இருக்கிறோம். பிரம்மாண்டமாக இந்த தடவை சிறப்பாக அதை செய்ய இருக்கிறோம். இந்த தடவை சிறப்பான விஷயம் என்னன்னு சொன்னால், விதை பிள்ளையார் வீடுதோறும் விதை பிள்ளையார், வீடுதோறும் பிள்ளையார் ஒன்றும், வீதிதோறும் பிள்ளையார் ஒன்றும். தமிழக அரசு நம்முடைய செயலை பாராட்டி கொண்டிருக்கிறது. அதிகாரிகள் எல்லாம் இந்த விதை பிள்ளையார் அந்த செய்தியை உண்மையிலே நன்றாக இருக்கிறது, எங்களுக்கு ஒன்று தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நிறைய தாய்மார்கள் எல்லாம் விரும்பி வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்காக காஞ்சிபுரத்திலிருந்து வந்து இங்கே செய்துட்டு இருக்காங்க. நம்முடைய ஊர்வலத்தில் மது அருந்தி வரக்கூடாது, சினிமா பாடல் போட்டு வரக்கூடாது, உயரமான வகையில் பெட்டி வடிவ ஒலிபெருக்கி வைத்து பெட்டிக்கு மேலே உட்கார்ந்து ஆட்டம் பாட்டம் எல்லாம் இருக்கக்கூடாது. ஆடலாம், பாடலாம், மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் அதை நடத்த வேண்டும் என்று இந்து மகா சபா சொல்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை இந்து மகா சபா நிர்வாகிகள் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் செய்து வருகிறார்கள். என்ன தெரியுமா இது?